யூடியூப் தமிழ் மக்களுக்கு வணக்கங்க. இன்றைக்கி ரோஜாவின் பயன்கள் தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ரோஜா செடி பார்த்திங்கன்னா இது வளர்க்குறதுக்கே ஒன் இயராக தாங்க கஷ்டப்பட்டு வளர்த்துட்டு, அதுக்கு முன்னாடி ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் நான் வந்து வாங்கி செடியை வச்சு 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 எனக்கு வரல. எனக்கு பன்னீர் ரோஸ்னால் ரொம்ப பிடிக்குங்க. ஏன்னா மற்ற ரோஸுங்களை விட இது இது ஒரு பார்க்கவும் ஒரு அழகான ஒரு கலரு. எனக்கு பன்னீர் ரோஸ் வைக்கணும்னா ரொம்ப பிடிக்கும். இதுக்காக எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல சொல்லிட்டு வச்சேன். ஆனால் இந்த ஒன் இயராக நல்லா வந்துருச்சு. ஆனால் சுற்றி களை செடி இருக்கும்போது பார்த்திங்கன்னா பூவே பூக்கவே இல்லை. சும்மா ஒன்று ரெண்டு தான் பூத்துது. சுற்றி களை செடிங்கெல்லாம் இந்த சுண்டக்காய் செடி இல்லை மற்ற செடிலாம் நிறைய இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே நான் இப்போ தாங்க அதை வெட்டி எடுத்து போட்டதுக்கப்புறம் தான் பார்த்திங்கன்னா தண்ணி பாய்ச்சும் போது நல்லா குபீர்னு நிறைய பூ பூக்க ஆரம்பிச்சிடுது. இப்போ நல்லாயிருக்கு. இப்போ சாதாரண டைம் இதோட பயன்கள் பார்த்திங்கன்னா நம்ம இந்த இதழ்கள் வந்து நம்ம வந்து கஷாயமாக செஞ்சு குடிக்கும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து ரத்தம், அதாவது எந்த ஒரு பொருளும் தோற்பான பொருள் வந்து ரத்தம் பிளட்டு வந்து நம்ம சர்க்குலேஷன் ஆகும், பிளட்டு நமக்கு உற்பத்தி ஆகும். அந்த வகையில் பார்த்திங்கன்னா இந்த ரோஜா இதழ் போட்டு நீங்கள் வந்து கஷாயமாக செஞ்சு நம்ம குடித்தாலும் நல்ல ஒரு நல்ல மாற்றங்கள் இருக்குங்க. நம்ம உடம்புலேயும் நல்ல மாற்றம் இருக்குது, முகம் பொலிவு இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ரோஜா இதழ் வந்து நமக்கு தினமும் வந்து நமக்கு ரோஜா நம்ம தலைக்கு வைக்கிறதுக்கும் யூஸ் ஆகுது. நம்ம தினமும் சாமி படங்களுக்கும் வைக்கிறதுக்கு நான் நல்லா ஒரு யூஸாக இருக்குது. சாமி படங்களுக்கு வச்சது போக அது மறுநாள் அது கா காஞ்ச பூ எடுத்து நம்ம சேகரித்து வச்சு அதை பொடி பண்ணி அந்த பூக்களை வந்து ஒன்று நம்ம பவுடராக நம்ம செஞ்சுக்கலாம். பவுடர்னால் பார்த்திங்கன்னா சம அளவு ரோஜா பொடி, அடுத்தது சம அளவு முல்தானி மெட்டி, சம அளவு ஒயிட் சாண்டல், சம அளவு ஒயிட் ரெட் சாண்டல், கொஞ்சம் வாச திரவியங்களை உங்களுக்கு வேணால் ஜவ்வாது வேணால் லைட்டாக சேர்த்துக்கலாம். இதை சேர்த்து நீங்கள் பவுடராக நல்லா சேர்த்து நீங்கள் முகத்துக்கு பூசி பாருங்கள். ஒரு காம்பேக்ட் பவுட்ரு நம்ம விலை கொடுத்து வாங்குறோம் இல்லைங்களா, அந்த அளவுக்கு இது நல்லா பிரைட்னஸ் நல்லா சூப்பராக இருக்குங்க. அடுத்தது நீங்கள் ஃபேஷியலாக பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு கடலை ம கடலைப்பருப்பு பாசிப்பருப்பு நம்ம மிஷினில் அரைச்சி எடுத்து வந்து வச்சு அது கூட ரோஜா இது அது கூட சேர்த்து கூட நான் அரைக்க விட்டால் அரைச்சி எடுத்துகிட்டு வரலாம். அதை சேர்த்து நீங்கள் வந்து மூணுமே வந்து தயிர் சேர்த்து முகத்துக்கு நீங்கள் ஃபேஷியல் பண்ணி பாருங்கள். சூப்பரான ஒரு அற்புதமான ஒரு ரிசல்ட்டு. இந்த பூக்கள் பார்க்கவே பார்த்தீங்கன்னா அழகாக இருக்கும். இந்த ரோஸ் நிறமே கண்கொள்ளா காட்சிங்க. அழகான இந்த பன்னீர் ரோஸு வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே வளர்க்கலாம். ஆனால் வந்து என்ட்ரன்ஸில் மட்டும் நீங்கள் வளர்க்கக்கூடாது. வீட்டு என்ட்ரன்ஸில் நீங்கள் பூ முள் செடிகளை எதுவுமே வளர்க்கக்கூடாது. இதாங்க அந்த பவுட்ரு. அதாவது பேக் சைடு சைடு மேற்கு சைடு இல்லை அதாவது வீட்டு பின்னாடி இந்த மாதிரி தான் இந்த முள் செடிகளான ரோஜா வைக்கணும். என்ட்ரன்ஸில் வைக்கிறது நமக்கு கொஞ்சம் ஏதோ ஒரு இல்லீகலாக ஒரு பிரச்சனை தான் வரும். அந்த ரோஜா செடியை வந்து நீங்கள் தினமும் இல்லை கொஞ்சம் ஒரு வாரத்துக்கு ஒரு முறை நீங்கள் கஷாயம் செய்து குடிச்சு பாருங்கள், நல்லா மாற்றம் தெரியும். இது மஞ்சளோடு சேர்த்து அரைச்சி நீங்கள் ஃபேஷியல் பண்ணாலும் முகத்துக்கு நல்லா ஒரு சூப்பரான ஒரு பொலிவு கிடைக்குதுங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.